மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த எபிசோடு வந்து ஜூலை மாதத்துக்கான எபிசோடுங்க. ஜூலை மாதத்துல என்னென்ன கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். மகர ராசினா ஃபர்ஸ்ட் யாருங்க? வாழ்க்கையில தோல்வியை கண்டு பயப்படாதவங்க, ஜெயிக்கிறதுக்காகவே பிறந்தவங்க. எத்தனை வயசானாலும் தான் ஆசைப்பட்ட கோலை அடைஞ்சு ஜெயித்ததுக்கு அப்புறமே தான் இறக்கிறத பற்றி யோசிக்கக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கிற ஒரே ராசியாக தான் அந்த மகர ராசி. இப்படிப்பட்ட மகர ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது? ஜூலை மாதத்துல ஃபர்ஸ்ட் கிரக நிலைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் சொல்ற பலன் உங்களுக்கு ஈஸியாக புரிய ஆரம்பிங்க. உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடம்னா தனம், அந்த தனம்னா வருமானம். அப்புறம் உங்க குடும்பத்தை பத்தி பேசக்கூடிய இடம், உங்களோட பேச்சை பத்தி சொல்லக்கூடிய இடத்துல வந்து ராகு பகவான் உட்கார்ந்துருக்கிறாருங்க. அதே மாதிரி மூணாம் இடம் தைரியஸ்தானம், வெற்றி ஸ்தானம், வீரியஸ்தானம், போராட்டஸ்தானம். இந்த இடத்துல வந்து போய் சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறாருங்க. அஞ்சாம் இடம் அதாவது மனசு, காதல், குழந்தை, உங்களுக்கு பிடித்த ஆசை, கலை, இதை பத்தி பேசக்கூடிய இடம் அஞ்சாம் இடம். இந்த இடத்துல வந்து யார் உட்காந்துருக்கா? சுக்கிரன் பல்த் பவர்ஃபுல்லா உட்காந்துருக்கிறாருங்க. ஆறாம் இடத்துல குருவும் சூரியனும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சூரியன் அங்கதான் இருக்க போறாரு. ரெண்டு பேருமா சேர்ந்து சிவராஜ யோகத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏழாம் இடத்துல புதன் உட்கார்ந்துருக்கிறாங்க. எட்டாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் உட்கார்ந்துருக்கிறாங்க. எட்டாம் இடம்ங்க தீராத பிரச்சனை, தீராத நோய், தீராத கடன், மர்ம உறுப்பு, இந்த ஆக்சிடென்ட், இதெல்லாம் பத்தி பேசக்கூடிய இடம் எட்டாம் இடம். இங்க செவ்வாயும் கேதுவும் உட்கார்ந்துருக்கிறாங்க. இதுதான் இந்த மாதத்தோட கிரக அமைப்புங்க. அதே மாதிரி குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட எங்க உட்கார்ந்துருக்கிறாரு? உங்களோட ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்குதுங்க. ஆறாம் இடத்துல உட்காந்து உங்களோட பத்தாம் இடத்தை பார்க்க போறாரு, உங்களோட பன்னெண்டாம் இடத்தை பார்க்க போறாரு, உங்களோட ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை பார்க்க போறாங்க. இதுதான் இந்த பிளானட்டோட அமைப்புங்க. இப்ப ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்க ராகு என்ன பண்றாரு? ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம்ங்க, பெருசு பண்றது, மாயைங்க. நீங்க வாயை திறந்தீங்கனாலே கம்மியா பேச மாட்டீங்க. ஆக ஆயிரம் கோடி, நூறு கோடி, லட்சம் இப்படி பேசக்கூடிய கேப்பபிலிட்டி உங்களுக்கு ராகு கொடுத்துருவாரு. எதை எடுத்தீங்கனாலும் பிரம்மாண்டமா பேசக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்குங்க. சும்மா இல்லைங்க, உங்களோட வார்த்தைக்கு ஒரு வேல்யூம் இருக்கும், பிரம்மாண்டமான வார்த்தைகளும் இருக்கும். அட் the same time உங்களோட வார்த்தை ஸ்தானத்துல ராகு உட்கார்ந்துருக்கிறதுனால பேச்சால பிரச்சனை வரும். உங்களோட பேச்சுக்கள் வந்து அடுத்தவங்க வந்து பாம்பு கொட்டுற மாதிரி கொட்டக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கும். குடும்பஸ்தானத்துல ராகு உட்கார்ந்துருக்காங்க, தேவையில்லாத குழப்பங்கள், பிரச்சனைகள்லாம் குடும்பஸ்தானத்துல கண்டிப்பா வந்து ராகு கொடுப்பாரு. என்னதான் கொடுத்தாலும் குருவோட பார்வை இருக்குங்கிறதுனால கண்ட்ரோல்டாக தான் இருக்கும். பட் வார்த்தைகளை ரொம்ப கேர்ஃபுல்லாக கணவன் மனைவி யூஸ் பண்ண வேண்டிய ஒரு இடம்ங்க. அதே மாதிரி கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுறது கஷ்டமா இருக்கும். அதனால யாருக்கும் தேவையில்லாத வாக்குகளை கொடுக்காதீங்க. இது அதே மாதிரி வருமான ஸ்தானத்துல வருமானத்துல கொஞ்சம் தடைகள் எல்லாமே இருக்கும். பேச்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக பேச வேண்டிய விஷயங்க. மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தை சனி உட்கார்றது ஒரு விசேஷமான ஒரு விஷயங்க. ஆனால் அந்த சனி வந்து இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி வந்து வக்கரம் அடையிறது வந்து சரி கிடையாதுங்க. வக்கரம் அடையிறதுனால என்ன ஆகும்னா ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பயம், இனம் புரியாத ஒரு பயம் ஃபார்ம் ஆகும். அதாவது வந்து வாழ்க்கையில நம்ம தோற்றுருவோமோ, நம்ம செஞ்ச விஷயங்கள்லாம் தப்போ, இதை இப்படி பண்ணியிருக்கக்கூடாதோ, தப்பு பண்ணிட்டோமோ, இதுக்கு இப்படி அமைதியாக இருந்துக்கலாமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்தில் உங்களுக்கு வந்து சனி வக்கரமாகும் போது கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. என்ன விஷயம் பண்ணியிருந்தாலும் பயப்படாதீங்க, அந்த விஷயத்தை வந்து பேக் அடிக்காதீங்க. அந்த விஷயத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் ஜெயிச்சே தான் தெரிவிங்க. உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த பயத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத பயங்க வந்தாலும் வந்துட்டு போட்டால் தூக்கி எறிங்க. அதே மாதிரி உங்களோட அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய மனசு, காதல், குழந்தைய சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து சுக்கிரன் வலுத்து உட்கார்ந்துருக்கு. அவர் யாருங்க? அஞ்சுக்கும் உங்களோட பத்தாம் இடத்தோட அதிபதிங்க. அஞ்சாம் இடம் அப்படிங்கும்போது இந்த மாதம் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் அங்கே உட்கார்ந்துருக்கிறாருங்க. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேருக்கான ஆப்ஷன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க. அதே மாதிரி குழந்தைக்கு வந்து நீங்கள் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்திங்க. அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணி கொடுக்கறதுக்கான இதெல்லாம் ஜாஸ்திங்க. உங்கள் வீட்டில் யாராவது உங்களோட குழந்தைங்க இருந்தாங்கன்னா, அதாவது உங்கள் பையன் பொண்ணெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு, அவங்களுக்கு விஷயமா நீங்கள் வந்து நல்ல செலவெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்திங்க. அவங்களுக்கு நகை வாங்கி கொடுக்கறது, பணம் இது ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, அட் the same time வந்து அவங்களுக்கு மொபைல் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி சுக்கிரன் அப்படின்னா ஆடம்பர பொருட்கள் வாங்கி கொடுத்து ஒரு நல்ல நம்மளோட வாழ்க்கை தரத்துக்கு ஏற்ற மாதிரி கார் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்திங்க. ஆறாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் குருவும் உட்காந்து, குரு உங்களுக்கு யாருங்க? உங்களோட மூணாம் இடம் பன்னெண்டாம் இடம். மூணாம் இடத்து அதிபதி போயிட்டு ஆறாம் இடத்துல உட்காராரு, பன்னெண்டாம் இடத்து அதிபதி போய் ஆறுல உட்கார்றாருங்க. ஸோ இப்போ பன்னெண்டாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துல போய் உட்கார்றதுங்கிறது ஒரு விசேஷங்க. அதாவது வந்து ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிங்க தன்னோட வீட்டில் ஒருத்தர் ஒருத்தர் மாறி உட்கார்ந்துக்கிறதோ சேர்ந்து உட்கார்ந்துக்கிறதோ விசேஷங்க. அப்போ பன்னெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல போய் உட்காரும்போது விபரீத ராஜயோகம் அந்த இடத்துல ஒர்க் அவுட் ஆகுங்க. அதே மாதிரி எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்துடைய அதிபதியான சூரியனும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல வந்து இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஸோ அதனால விபரீத ராஜயோகம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகுங்க. ஸோ திடீர் கடன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பே குரு யாருன்னா பேங்க்கு இந்த மாதிரி கடன் வாங்குறது சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லைங்களா? அதனால உங்களுக்கு கடன் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடனை வாங்கி உங்களோட பிஸ்னஸை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி அடகு வச்ச பழைய நகைகளை வந்து மீட்டெடுத்து திரும்ப அடகு வைக்கிறதுக்கு அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துலனால நடக்கக்கூடிய விஷயங்க. அது வந்து பதினாலாம் தேதிக்குள்ள உங்களுக்கு நிறைய நடக்கக்கூடிய விஷயங்க. அதே மாதிரி உங்களோட ஏழாம் இடத்துல வந்து புதன் உட்கார்ந்துருக்கிறார். ஏழாம் இடத்துல புதன் உட்கார்ந்துருக்கும் போது நல்ல ஒரு ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல உட்காரும்போது மனைவி சம்பந்தப்பட்ட விஷயம், காதல் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுக்கு யாராவது பார்ட்னர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க இடத்துல வந்து சனி உட்கார்ந்தா சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து ஆஹ் புதன் வந்து ஏழாம் இடத்துல உட்காந்துருக்காங்க. ஏழாம் இடம்ங்கிறது வந்து உங்களோட மனைவி, அப்புறம் உங்களோட கணவன், ஃப்ரெண்ட்ஸ், இது சம்மந்தப்பட்ட விஷயத்தை பேசக்கூடிய இடங்க. இந்த இடத்துல வந்து புதன் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய விஷயம். ஆனால் அந்த பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூரியனும் அந்த இடத்துல வந்து சேர்றாருங்க. அஷ்டமாதிபதி ஏழாம் இடத்துல சேர்றது சரி கிடையாதுங்க. அதனால கணவன் மனைவி கூட தேவையில்லாத பிரச்சனைகள், வெட்டி வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேசுன்னு அலையிறது. அதே மாதிரி கணவன் இல்லை மனைவிக்கு வந்து உடல்நலம் சரியில்லாமல் போகுது. நீங்கள் பெண்ணாக இருந்தால் ஆணுக்கும், ஆணாக இருந்தால் பெண்ணுக்கோ வந்து உடல்நலம் சரியில்லாமல் போகுது. அவங்க சொல்ற வார்த்தைகளை விடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக விடுங்க, இல்லைன்னா அது பெரிய பஞ்சாயத்தில் கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதனால சூரியன் இருக்கக்கூடிய அடுத்த ஒரு மாதம் அந்த பதினாறாம் தேதி பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஜூலை மாதம் வந்து முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்ங்க. அதே மாதிரி எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் கேதுவும் உட்காந்துருக்கிறாங்க. அந்த இடம் வந்து சரியான இடம் கிடையாதுங்க. செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு நாலாம் அதிபதிங்க. நாலாம் இடம்ங்கிறது வண்டி, வீடு, வாகனம், சுகம், அம்மா சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லைங்களா? ஸோ அம்மா சம்மந்தப்பட்ட உடல்நல பிரச்சனைகள் வரலாம். இல்லை வீட்டுக்கு நீங்கள் ரெனோவேட் பண்ணுறதுக்கோ, வீட்டுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ, வீட்டுக்காக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் ரொம்ப ஜாஸ்திங்க. அதே மாதிரி வண்டிக்கு வந்து தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வண்டி சம்மந்தமாக வரதுக்கான வாய்ப்புகள்லாம் ஜாஸ்திங்க. அட்லீஸ்ட் வண்டி ஒரு ஓவர் ஆயிலிங்னா நீங்கள் பண்ணுவீங்க, அட்லீஸ்ட் டயர் மாற்றுவீங்க, ஏதோ ஒன்று பண்ணுவீங்க. வண்டிக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி உங்களோட ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல உட்காந்துருக்க ஒரு விஷயம். அப்பா உங்களுக்கு ரொம்ப ஃபேவரான ஒரு தருவார். பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து அஞ்சுல வலுத்திருக்கிறார். இந்த மாதம் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் வலுத்திருக்கிறாங்க. அதனால வேலையில ப்ரமோஷன், வேலையில வந்து உங்களுக்கு கௌரவம், வேலையை வந்து ஒரு கம்ஃபர்டான ஜோன், உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது, ஒரு வேலையில ஆஹா இவங்க தான் சூப்பர், இவங்களை விட்டால் வேற ஆளே கிடையாது அப்படின்னு நீங்கள் உங்க பாராட்டுகள்லாம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சுக்கிரன் வலுத்திருக்கிறதுனால உங்களுக்கு நடக்குங்க. அதே மாதிரி வந்து செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாங்க. செவ்வாய் யாருன்னா உங்களோட பதினோராம் அதிபதிங்க. அந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் உட்கார்றது விசேஷம் கிடையாதுங்க. அது கேதுவோட உட்காந்துருக்கிறாரு. அதனால வந்து மூத்த சகோதர சகோதரிகளோட உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் வருமானம், அதாவது வருமானம்னு சொல்றதை விட உங்களோட ப்ரமோஷன், அப்புறம் வந்து உங்களோட அதீதமான ஆசைகள், இந்த விஷயத்த மாதிரி கேதுவோட போய் சேர்றது அப்படிங்கும்போது சரியான இது விஷயம் கிடையாது. தேவையில்லாத பஞ்சாயத்துக்கும் உங்களோட அதீதமான ஆசைகள் வந்து பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி செவ்வாய் அப்படிங்கிறதுனால கேதுவோட சேரும்போது ரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது ரத்த அணு குறையிறது, ஒரு பிபி ஏறுறது, இல்லைன்னா உங்களுக்கு வந்து அடிபடுறது, ரத்தம் வெளியில வர்றது, இந்த மாதிரி விஷயம். அதே மாதிரி வண்டியில போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. அதாவது ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சதை கிழியறதுக்கு, மெயினாக ஜவ்வுகள் கிழியறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் இடம்ங்கிறது வந்து உங்களோட மர்ம உறுப்பு சொல்லுவோம். அதே மாதிரி அங்கே ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது, அரிப்பு வருது, அதே மாதிரி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வருது, பைல்ஸ், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தி. அதாவது உஷ்ணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து வரதுக்கான ரொம்ப ஜாஸ்திங்க. அதே மாதிரி பன்னெண்டாம் அதிபதி வந்து ஆறாம் இடத்துல போய் இருக்கா உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்களோட கடன் வந்து ஜாஸ்தியாகி பிஸ்னஸ் வந்து ஜாஸ்தி பண்ண இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஜாஸ்திங்க. அதே மாதிரி உங்களுக்கு செவ்வாய் கேது காம்பினேஷன் தாங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காம்பினேஷன். இந்த இடம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் எடுத்து விட்டுரும். ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இப்போ வண்டி கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. ரெண்டாம் இடத்துல ராகு உட்காந்து, ரெண்டாம் இடம் வந்து முகம், கண், இதை பற்றிலாம் பேசுவாங்க. அதனால கண்ணில் ஏதாவது இச்சிங் வருது, கண்ணு சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது, முகத்தில் ஏதாவது உங்களுக்கு இஷ்யூஸ் வருது. ஏன்னா அஷ்டமாதிபதி வந்து ஏழாம் இடத்துல வந்து ஏற போறாரு. அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்துல செவ்வாயும் கேதுவும் உட்கார்ந்துருக்கிறாங்க. ராகு ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால ஸ்கின் சம்மந்தப்பட்ட, முகம் சம்மந்தப்பட்ட அரிப்பு, தோல் வியாதி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவு நீங்கள் இதெல்லாம் கரெக்டாக பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். மெயினாக நீங்கள் வந்து உங்களோட உடல் ஆரோக்கியத்தை மேஜராக வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய மாதம். அதே மாதிரி உங்களோட வார்த்தைகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய மாதம். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வராமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக பிரச்சனை கன்ஃபார்மாக வரும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வாழக்கூடிய ஒரு மாதம் இல்லை. அதே மாதிரி உங்களோட அஞ்சாம் இடம் வந்து வலுத்திருக்குதுங்க. நாலாம் அதிபதி போய் எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறதால படிக்கிற குழந்தைங்களுக்கும் படிப்பு வந்து ஒழுங்காக இருக்காதுங்க. தேவையில்லாத எண்ண ஓட்டங்கள், தேவையில்லாத மண்டை குடைச்சல் இதெல்லாமே இருக்கும் உங்களுக்கு. இப்போ படிப்பில் மனசு நாட்டம் போகாது, அதனால கேர்ஃபுல்லாக இருங்க. இன்னொன்று வந்து அஞ்சாம் அதிபதி வலுத்திருக்கிறதுனால குழந்தை அப்படிங்கிற ஸ்தானம் வந்து பவர்ஃபுல்லாக இருக்குது. குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த மாதம் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகம் பார்க்க விருப்பம் இருந்தால் கீழே இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். தயவு செஞ்சு உங்கள் ஃபோனை எடுக்கலை, ஃபோன் பிக் பண்ண மாட்டேங்கிறேன், எப்போ பார்த்தாலும் லைன் பிஸியாகவே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காதீங்க. ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் அனுப்பிச்சி விட்ருங்க. கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டீம் உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. நீங்கள் இன்னொன்று ஒரு விஷயம், இந்த சேனலை நீங்கள் Subscribe பண்ணிக்கிட்டீங்கன்னா நிறைய இது மாதிரி டிப்ஸ் வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தாங்க, நீங்கள் வாழ்க்கையில் பயப்பட போகிறதில்லை. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி கவலைப்பட போகிறதில்லை. என்ன சொன்னாலும் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறவங்க நீங்கள் மட்டும்தாங்க பன்னெண்டு ராசியிலங்கிற அந்த ஒரு வார்த்தையோடு நான் இந்த இதை முடிச்சுக்கிறேங்க. அடுத்த மாதம் வேற ஒரு புது பலனோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.